ஸோ facebook ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன்ஸு, தென் நம்மளோட கிளைண்ட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒன்று மெயில் கான்வர்சேஷன் ஆவாங்க, இல்லை ஃபேஸ்புக்கில் தான் நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளோட அப்டேட்ஸு, நம்மளோட ப்ராடக்ட்ஸோட இன்ஃபர்மேஷன்ஸ், ஆட்ஸ், எல்லா ப்ரொமோஷன் எல்லாமே இதில் தான் நம்ம பண்ணுவோம். ஸோ இதில் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கை வைக்கிறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா facebook காட்டிலும் இன்ஸ்டாகிராம் தான் பயங்கர பூமாக போயிட்டு இருக்கு. இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா ஃபோனு, கீ செயின்ஸு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு followers, இப்போ இன்கேஸ் உங்களுக்கு இவ்வளோ followers இருந்துச்சுன்னா உங்களுக்கு இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் போகிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா பிஸ்னஸும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இன்கேஸ் இப்போ எனக்கு வந்து ஒரு டூ கே உள்ள ஒரு followers உள்ள இன்ஸ்டாகிராம் வேணும்னா அதுக்கு ஐயாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா செலவு பண்ணணும். ஓகேங்களா? இதெல்லாம் யார்கிட்ட வாங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹேக்கர் விற்கிறாரு. ஸோ இது வந்து பீப்புள்ஸ் நார்மலாலாம் விற்கல. ஹேக்கர் என்ன பண்றாங்கன்னா இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை யார் யூஸ் பண்றாங்களோ அவங்கள ஹேக் பண்றாங்க. ஹேக் பண்ணி அவங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு எடுத்துட்டு அக்கௌண்ட் நேமை சேஞ்ச் பண்ணி விட்டுட்டு அதை வந்து என்ன பண்றாங்கன்னா வெளியே ஹேக் யாராவது சேல் கேட்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் புதுசாக ஸ்டார்ட் அப் பண்றோம், எனக்கு இவ்வளோ யூசர்ஸ் உள்ள ஒரு அக்கௌண்ட் வேணும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த அக்கௌண்ட் என்ன பண்றாங்க, விற்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி லைவ் கேசஸ் எல்லாமே நாங்கள் அட்டன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி அட்டாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒரு காமன் சென்ஸ், ஒரு பேசிக் ஐடியா இல்லாதனால தான் அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா கிளிக் பண்ணுவாங்க. சிம்பிளாக தான். ஸோ ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து demasking saved passwords. So demasking அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே குரோம் ப்ரௌசர் யூஸ் பண்ணுவீங்க. ஸோ குரோம் ப்ரௌ ப்ரௌசர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் கண்டிப்பாக கேட்கும், உங்களோட பாஸ்வேர்ட்ஸ் வந்து சேவ் பண்ண பண்ண பண்ணவா இல்லை வேணாமா அப்படின்ட்டு. ஓகேங்களா? நான் பேசுறது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டபிளாக இருக்கா? புரியுதுங்களா? ஹலோ,
சார் புரியுது சார்.
எஸ் சார், புரியுது. நீங்க ப்ரொசீட் பண்ணுங்க sir.
okay sir, okay sir, thank you sir. So demasking அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக குரோமில் வந்து எப்பயுமே கேட்பான், உங்கள் பாஸ்வேர்டு சேவ் பண்ணிக்கிறீங்களான்ட்டு. ஸோ அதுதான் கண்டிப்பாக என்ன பண்ணக்கூடாதுன்னா பண்ணக்கூடாது. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம்னா எந்த ஒரு வேலையை செய்யறது கொஞ்சம் யோசிப்போம்ல, சோம்பேறித்தனம்ன்றது இயல்பாகவே இருக்கிற ஒரு விஷயம். என்ன பண்ணிடுவாங்க, டக்குன்னு பாஸ்வேர்டை சேவ் பண்ணிடுவாங்க, எதுக்கு வட்ட வட்டம் கொடுத்துக்கிட்டு அப்படின்ட்டு. ஸோ அங்கே தான் என்ன பண்ணுவாங்கன்னா ஹேக்கர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஹேக்கர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா கேட்சை முதல்ல கை வைப்பாங்க. ஸோ கேட்ச் அப்படின்னா என்ன? ஸோ கேட்ச் மெமரி, கேட்ச் மெமரினா நீங்கள் நார்மலாக அடிக்கடி செய்யக்கூடிய விஷயங்களை வந்து சேகரித்து வச்சிருக்கோம். ஸோ நீங்கள் அடிக்கடி நீங்கள் பாஸ்வேர்ட்ஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரௌசரில் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணிடும், சேவ் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ அட்டாக்கர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ரௌசரை வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டாரு, உங்க ப்ரௌசரை வந்து ஹேக் பண்ணிட்டாரு அப்படின்னா உங்களோட கிரெடென்ஷியல்ஸில் யூசர் நேம் பாஸ்வேர்டு அப்படியே எடுத்துருவாரு. அப்போ அந்த கிரெடென்ஷியலில் உள்ள யூசர் நேம் பாஸ்வேர்டு அவர் எடுத்துட்டாருன்னா உங்க அக்கௌண்ட்டுக்குள்ள ஈஸியாக லாகின் பண்ணலாம்ல. அப்போ உங்க அக்கௌண்டோட நேமை மாற்றலாம், யூசர் நேம் பாஸ்வேர்டை மாற்றலாம். ஏன் உங்க அக்கௌண்ட் உங்க இதுல வேற நேம் மாத்திட்டாரு, அது உங்களுக்கே இல்லையே. உங்களோட அக்கௌண்ட் ப்ரூஃப் என்ன இருக்கு?
ஸோ இந்த மாதிரி தான் என்ன பண்றாங்க, facebook, இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி நிறைய அப்ளிகேஷன்ஸ்ல என்ன பண்ணிடுறாங்க, அட்டாக் பண்ணிடுறாங்க. ஸோ இதனால நிறைய பிஸ்னஸ் மேன்ஸ், யூடியூபர்ஸ் யூடியூபர்ஸ்லாம் பயங்கர லாஸ். ஒரு யூடியூபர் என்ன பண்ணுவாங்களா, நிறைய யூடியூப்ல இருந்து வீடியோஸ் போட்டு நல்லா ப்ரொமோ ஆகிடு, கடைசி அவங்களுக்கு இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் பேஜ் கிரியேட் பண்ணி அதுல வந்து வேற ஒரு பிஸ்னஸ்க்கு வந்து இன்டர்லிங்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து கண்டிப்பா என்ன பண்ண டார்கெட் பண்ணி அவங்களோட அக்கௌண்ட்டை மொத்தமாக என்ன பண்ணிடுவாங்க, க்ளோஸ் பண்ணிடுவாங்க, இல்லை ரெண்டு நாள் யூஸ் பண்ண முடியாதவங்க பண்ணிடுவாங்க. ஸோ அப்போ அது உங்களுக்குலாம் பெரிய பாதிப்பு தானே. ஸோ அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அவங்க பாஸ்வேர்டு என்ன பண்ணியிருப்பாங்க, சேவ் பண்ணி வச்சிருப்பாங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, பாஸ்வேர்டு ஒரே பாஸ்வேர்டே எல்லாத்துக்கும் கொடுத்து வச்சிருப்பாங்க. ஸோ ஒரே பாஸ்வேர்டு கொடுக்கறதுக்கு கொடுத்தீங்கன்னா என்ன ப்ராப்ளம் ஆகும்னா, இப்போ இன்கேஸ் ஒரு ஒரு ஜிமெயில் ஐடியோட பாஸ்வேர்டு தெரிஞ்சு போச்சு ஒரு ஹேக்கருக்கு, ஓகேங்களா? ஸோ அப்போ ஜிமெயில் ஐடி பாஸ்வேர்டு வந்து நீங்கள் தூக்கி நம்ம ஆளுங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, பேங்க் அக்கௌண்ட் செஷனுக்கு ஒரே பாஸ்வேர்டு கொடுத்துருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவான், அவனுக்கு வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைக்குதான்னு பார்ப்பான். இன்கேஸ் உங்களோட மொபைலில் என்ன பண்ணியிருப்பாங்க, நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்து வச்சிருப்பாங்க, ஏதாவது பாஸ்புக்கை. அதை விட சில பேர் அல்டிமேட்டா என்ன பண்ணியிருப்பாங்க தெரியுமா, கான்டாக்ட் நம்பர்ல இது அக்கௌண்ட் நம்பரும் சேவ் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்போ இதெல்லாம் அவனுக்கு ஈஸியா கொடுக்குற மாதிரி. அப்ப என்ன பண்ணுவான், அக்கௌண்ட் நம்பர் இருந்தா இருக்கா அதை எடுத்துக்கிட்டான், ஓகே. அப்போ பாஸ்வேர்டு என்ன டிஃபால்ட்டா போட்டிருக்கான், ஓகே, ஏதாவது பாஸ்வேர்ட்ஸை ட்ரை பண்ணி பார்ப்போம். அப்ப நீங்க சேவ் பண்ண விஷயத்துல இருந்தே ஒரு விஷயத்த என்ன பண்ணிருப்போம், ஒன்று ஒன்றா போட்டு பார்ப்போம், ஈஸியா என்ன பண்ணிடலாம், ஆக்சஸ் பண்ணிடலாம். ஸோ இதுவும் ஒரு மிக மேஜரான ஒரு வல்னரபிலிட்டி தான். தென் ஃபிஷிங் ஸ்கேம்ஸ். ஸோ முக்காவாசி இதில் அடிபடுறவங்க நிறைய பேர். ஸோ facebook மாதிரியே ஒரு சைட்டை வந்து க்ளோன் பண்ணிடுவாங்க, ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாக் நடந்துச்சு ஒரு பேங்க்ல. ஸோ என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிடாஸ் அட்டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ டிடாஸ் அட்டாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்வரை டவுன் பண்றது. எந்த கம்பெனி வச்சாலுமே ஒரு சர்வர் இருக்கும், அந்த சர்வர்ல தான் நம்மளோட இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே சேவ் பண்ணியிருப்பாங்க. டேட்டா பேஸ், அப்ளிகேஷன் சர்வர் எல்லாத்துலையுமே அதில் தான் வச்சு ஹோஸ்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டிவைஸை வந்து ஹேக் பண்ணி அக்சஸ் பண்ண முடியாம அதுக்கு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த சைட்டு மானியே டிட்டோவா க்ளோன் பண்ணி என்ன பண்ணிட்டாங்கன்னா சைட் அப் பண்ணிட்டாங்க. அப்போ நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா, இப்போ பேங்க் ஃபார் எக்ஸாம்பிள் எஸ்பிஐ பேங்க்னா, அப்போ எஸ்பிஐ பேங்க் மாதிரியே ஒரு சைட்டை டிட்டோவா ரெடி பண்ணி அதை ஹோஸ்ட் பண்ணி விட்டாங்க. அப்போ நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, பேங்க் போய் டிரான்சாக்ஷன் போறதுக்கு என்ன பண்றாங்கன்னா, யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்தோடனே போட்டுட்டு லாகின் பண்றாங்க. ஆனால் லாகின் ஆக மாட்டேங்குது. பேஜ் ஃப்ரண்ட் பேஜ் மட்டும் ஓப்பன் ஆகுது, ஆனா என்ன ஆகுது, யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டா என்ன பண்ண மாட்டேங்குது, அக்சஸ் ஆக மாட்டேங்குது, ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி ஒரு வல்னரபிளான விஷயங்களை என்ன பண்ணிருக்காங்க அவங்களுக்கு, ஏன்னா தெரியாது. இப்போ நான் வந்து சொல்றேன் உங்களுக்கு புரியும், பட் அவங்களுக்கு என்ன பண்ணாது, அது சுத்தமா ஐடியா கிடையாது. இந்த மாதிரி ஒரு நிறைய பேர் அந்த நாள் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு அது ஒரு ஸ்கேம். அதுல இருந்து அந்த அக்கௌண்ட்ல யூசர் நேம் பாஸ்வேர்ட் கொடுத்தவங்க, யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்தவங்க அக்கௌண்ட்ல இருந்து மணி எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டாங்க, எடுத்துட்டாங்க.
ஸோ சிம்பிள் டெக்னாலஜி தான். அந்த சர்வரை டவுன் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த சர்வருக்குள்ள ப்ளீச் பண்றதுக்கு செக்யூரிட்டி கண்டிப்பா போட்டிருப்பான்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ அந்த சர்வரை என்ன பண்றாங்க, டிடாஸ். ஸோ டிடாஸ் அப்படின்னு டாஸ் அட்டாக் அப்படின்னா ஒண்ணுமே இல்லை, முரண் அந்த முன்னுக்கு முரணான தகவல்களை கொடுத்து ரெக்வஸ்ட் கேட்டு அதை என்ன பண்ணுவோம்னா குழம்ப வச்சிருவோம். ஸோ அவன் குழம்ப ஆரம்பிச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக சர்வர் உட்கார ஆரம்பிச்சிடும். ஸோ சர்வர் உட்காந்துச்சுன்னா என்ன பண்ணாது, நம்ம கொடுக்கக்கூடிய ரெக்வஸ்ட் அந்த ரெஸ்பான்ஸ் எதுவுமே பண்ணாது. நம்ம கொடுக்கக்கூடிய நம்ம கேட்கக்கூடிய தகவல்களை கொடுக்காது. அது கொடுக்க அதனாலேயே கொடுக்க முடியாது. சரிங்களா? ஸோ அப்போ அது பண்ணி அந்த ஃபிஷிங் ஸ்கேம், அதாவது இந்த மணி ஒரு சைட்டை இன்னொரு சைட்டாக க்ளோன் பண்ணி அதில் டீட்டெயில்ஸை வாங்கி அதுலேருந்து திருடுறவங்க தான் ஃபிஷிங் ஸ்கேம். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செஷன் ஹைஜாக்கிங். ஸோ செஷன் ஹைஜாக்கிங்கிறது நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த ஓஎஸ்ஐ லேயர்னு சொல்லுவாங்க, அந்த நெட்ஒர்க்கிங் பீப்புள்ஸுக்கு இருந்தவங்களுக்கு தெரியும். அந்த லேயரில் செஷன் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கதவு மாதிரி ரெண்டு டிவைஸ்க்கு இடையில வந்து கம்யூனிகேட் பண்ணணும், ஒரு பாதை உருவாக்கணும்னா இந்த செஷன் கண்டிப்பாக வேணும். ஓகேங்களா? ஸோ இந்த செஷன் எப்படி கிரியேட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நீங்கள் கொடுக்கக்கூடிய ரெக்வஸ்ட், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் facebook அப்படின்னு டைப் பண்ணுறீங்கன்னா அது என்ட்ரி கொடுத்தோன்னே எங்கே போகும்னா அந்த சர்வருக்கு போகும். ஃபர்ஸ்ட் டிஎன்எஸ் போகும். டிஎன்எஸ்ல இருந்து என்ன பண்ணும்னா சர்வருக்கு போகும். தென் சர்வர்ல இருந்து பழையபடி யாருக்கு வரும், கிளைண்ட்டுக்கு வரும். இதுதான் ஒரு சின்ன ப்ராசஸ். ஓகேங்களா? ஸோ இந்த ப்ராசஸ்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு டிவைஸ்க்கும் ஒரு செஷன் ஓப்பன் ஆகும். இந்த செஷன் ஓப்பன் ஆனாதான் கம்யூனிகேஷனே என்ன பண்ணும், எஸ்டாப்ளிஷ் ஆகும். இதை வந்து புரியுற மாதிரி இன்னும் சொல்லணும்னா, நம்ம ரெண்டு பேர் மட்டும் ஒருத்தவங்ககிட்ட பேசணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டனல் ஃபார்ம் பண்ணுவோம். நம்ம முதல் சொன்னோம்ல விபிஎன், அந்த மாதிரி யாரு சென்டர், அதாவது யாருக்கிட்ட பேச போறோமோ, யார் பேசுறாங்களோ அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு டனல் ஃபார்ம் பண்ணி அது வழியா டேட்டா சென்ட் ஆகும். சரி, இந்த டனல் தான் இவங்களுக்கு தான் இந்த டனல், இவங்களோட டனல் தான் இது அப்படின்றது எப்படி தெரியும்? ஏன்னா ஒரே நேரத்துல ஐயாயிரம் பேர், பத்தாயிரம் பேர், ஒரு கோடி பேர் என்ன பண்றாங்க, ஃபேஸ்புக்கை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அதுல வந்து செஷன் ஐடின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. இப்ப நம்ம வீட்டு அட்ரஸ் சொல்றோம்ல, அது மாதிரி அட்ரஸ் கொடுத்துருக்கணும். அப்போ அந்த அட்ரஸ் வழியா தான் என்ன பண்ணணும்னா டேட்டா வந்து என்ன பண்ணும், டிரான்ஸ்மிட் பண்ணும். எது பேங்க் சர்வர், Facebook எதுவா இருந்தாலும் இந்த செஷன் ஐடி மூலியமாக தான் என்ன பண்ணும், டிரான்ஸ்மிட் பண்ணும். இந்த ஐடி என்ன பண்ணிடுவாங்கன்னா அப்படியே ஹைஜாக் பண்ணிடுவாங்க. ஹைஜாக்கிங் அப்படின்னா இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஃபேஸ் என்ன சொல்ல ஒரு பேங்க் அக்கௌண்ட் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களோட செஷன் ஐடியை வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அவரோட செஷன் ஐடி என்னோட செஷன் ஐடி தான் சொல்லி நான் என்ன பண்ணிடுவேன்னா அந்த கேட்ச் அந்த கேட்ச் ஃபைல் உள்ள ரன் ஆகும்ல, அந்த கேட்ச் ஃபைல் எடுத்து நான் லோட் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அவருக்கு க்ளோஸ் ஆயிரும், எனக்கு ஓப்பன் ஆயிரும். ஸோ இதுதான் செஷன் ஹைஜாக்கிங். அப்போ அவரோட செஷன் ஐடியை திருடி நான் என்னோட ப்ரௌசர்ல போட்டு இதுதான் அதோட செஷன், இது வழியா வா அப்படின்னு நான் என்டர் கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆக ஆரம்பிச்சிடும், அவங்க கிட்ட அவங்களோட பேங்க் அக்கௌண்ட் வந்து எனக்கு ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் செஷன் ஹைஜாக்கிங்.